பக்ரீத் கிடாக்களோட விற்பனையை தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். என்ன ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்பர் டெஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கிடாக்கள் எல்லாமே தென்காசி மாவட்டம் ஆய்க்குடியில் தாங்க இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஊர்களுக்குமே அவைலபிள் தான். பக்ரீத்துக்கு வாங்குறவங்க பக்ரீத் குறிப்பிட்ட டைமுக்குள்ளே டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்கான்னு கேட்டுட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு கிடாக்களோட ரேட் டீடைல்ஸ் நம்ம சொல்லலை. ஸ்டார்டிங் ரேட்ல இருந்து ஃபைனல் ரேட் வரைக்குமே நான் சொல்லிட்டேன். அதுக்குள்ளே தான் கிடாக்களோட ரேட் இருக்கும். ஸ்டார்டிங் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்துலேருந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு வரைக்கும் கிடாக்கள் இருக்குது. ஒரே ஒரே கிடப்பல் கிடாவும் விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு இதில் எந்த கிடா வேணுமோ அந்த கிடாவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். நம்பருக்கு ஃபோட்டோ அனுப்புனீங்கன்னா கிடா என்ன ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறத அவங்க சொல்லிடுவாங்க. ஃபைனல் ரேட்டாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அதிலிருந்து அனுசரித்து எடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்குள் லைக் பண்ணிக்கோங்க.